உட்கார. எங்கேருந்து வரீங்க?
இது சமயபுரம் தான்.
எவ்வளோ நாளுக்கு வரீங்க?
இது இருக்குது ஒரு வருஷமாக சார்.
ஆ, வேற எங்கெங்க போனீங்க?
ஒரு வருஷமாக இருக்குது. என்ன சார்?
எங்கெங்க பார்த்தீங்க? என்ன
எல்லாம் டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பு தேஞ்சு எலும்பு தேஞ்சிக்குதுன்னு சொல்கிறாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ ம் எவ்வளோ நடக்க முடியுமா?
ம்
பாதி வலி குறையும். நல்லா கேட்டுக்கிறீங்களா?
ம்
பாதி வலி குறையும். பாதி வலி குறைஞ்சும் போது இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த எஜமெட்டிக்கு கடுகு எண்ணெய் கொஞ்சம் மஞ்சள் தூள் கற்பூரம் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டு தேய்ச்சிட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தடம் கொடுத்தா குறைஞ்சிரும்.
ம்
இல்லைன்னா குறையாது. நான் பாதி வலி குறைச்சி தான் தெரியும். எல்லாத்துக்கும் அதே சொல்கிறது தான். சரிங்களா? அது நான் இப்போ என்ன பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சுத்தமாக வரவே வராது.
ஆ
நீங்களே சொல்லுவீங்க பரவாயில்ல முன்னைக்கு நல்லா நீங்களே சொல்லுவீங்க. இப்போ
ஆ
நல்லா சொல்லலாமா?
ஆ சொல்லுங்க சார்.
ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்களா?
இல்லை இல்லை, ஆமாம்.
இல்லைன்றீங்க, ஆமாம் இல்லைன்றீங்க. ஒரு முட்டியை வையுமா, நீ கொஞ்சம் முன்ன வாமா, விழுந்துடாத அதாவது. ஆ என்ன பண்ணுற பார்த்துக்க. இதே மாதிரி வீட்டில் பண்ணணும்னா வரவே வராது. ஒரு துணியை, ஏன்னா துணியை அங்கேயே நீ வைக்கணும், நீ
துணி
துணி அங்கே வச்சிருக்காங்க இருந்துச்சுல்ல?
எடுத்துக்கணும்.
ஆ இல்லை, எல்லாம் பெருசாக இருக்குது.
இல்லையே, மூணு துணி இருந்துச்சு. ரெண்டு துணி துவைக்கிறீங்க.
இங்கே வச்சுருக்காங்க.
ரெண்டு துணி பெருசு பெருசாக இருக்குது.
ஒரு துணியை வைக்கிறான், எங்கன்னு தெரிய மாட்டேது உனக்கு. வச்சுக்க, துணியை வச்சுக்க. அந்த துணியை பாரு, நாளைக்கு பத்திரம் நீயே வச்சுக்கணும்.
சரி.
இங்கே வந்து யாரையும் கேட்கக்கூடாது, புரியுதாண்ணா?
ஆ சரி.
யாரையும் கேட்காத. என்னது பாரு,
கால் நீட்டுங்கம்மா. அம்மா கால் நீட்டுங்க.
நான் உங்களுக்கு பண்ணுறது மக்களுக்காகவே பண்ணுறேன். இந்த மாதிரி வீட்டில் பண்ணணுக்காக நான் செய்கிறேன்.
ஆ சரி.
ஆமாம். லெஃப்ட் அடிக்கிறது, லெஃப்ட் அடிக்கிறது.
கால் நீட்டுங்க.
ம், அடுத்துக்கோங்க.
வந்து பாருங்க. ஏம்மா நடந்து போ.
சாமி, எங்கள் சின்ன பிள்ளைக்கு
முதல்ல நடந்து போமாட்டேன். சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை இருக்கு. நான் என்ன சொல்கிறேன் அதை செய்யும். முதல்ல எப்படி இருக்குது? வாய் திறந்து சொல்லுங்க.
கொஞ்சம் சுமாராக சார்.
நல்லா இருக்கு, நல்லா இல்லையா சொல்லுமா.
கால் எப்படி இருக்கு?
ஏம்மா கால் வலி எப்படி இருக்குது? முன்னைக்கு பரவாயில்லையா? எப்படி இருக்குது?
கொஞ்சம் சுமாராக சார். ஆ, பரவாயில்ல.
பரவாயில்லையா? வீட்டில் போய் அது மாதிரி பண்ணிக்கிறணும்.
ஆ சரி.
வேற என்ன வேணும்?
எங்கள் சின்ன பிள்ளைக்கு ஒரு மேரேஜ் ஆகலை சார்.
ஆ
எங்கெங்கேயோ பொண்ணு தேடுறான், கிடைக்க மாட்டேங்குது.
இந்த கவர் தானே?
தள்ளி உட்காருங்க.
என்னடா அவசரம் அதுக்குள்ள?
தள்ளி வை, தள்ளி வை.
ஜப்பானாடா? வாடா, உன்னை தான் தேடிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, கொஞ்சம் தான் பரவாயில்ல, அப்படியே வச்சுனே போயிடு. இந்த போய் சாப்பிட மாட்டேன். தண்ணியெல்லாம் தெளிக்காதீங்க அறையில.
முதல்ல கொஞ்சம் உப்பு இருக்கா பாத்துக்குங்க.
வேற யார்
முதல்ல உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வர சொல்லுப்பா.
கவிதா, இங்க போய் உட்காரு போ.
முடி இருக்கா?
இங்க உட்காரு போனே. காண்றா
கொஞ்சம் உப்பு இருக்கா பாத்துக்கோங்க.
எது போட?
ஐயா.
ஏய், நீ உட்கார வேண்டியதான்றா?
ஆ, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கா?
நீ போங்கிட்டு போ, உனக்கு பார்த்துக்குறாங்க, நீ போ. இது வாடா.
பார்த்து வா, போடா போடா. வந்துரு, பார்த்து வா.
எடுத்து
அது கொடுத்துங்க. அவ்வளோதான்.
உருளைக்கிழங்கு யார் வச்சிருக்காங்க?
ஏய், உள்ள உட்காருடா. இந்த வருது பாரு. நீ உட்கார போடா. ஏய், நீ உட்கார, உட்கார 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 போய் உட்காரு, உட்கார உட்கார உட்கார. இன்னொரு இருக்கு, இன்னொரு இருக்கு. பையன் இருக்கு. எடுங்க பையன். தள்ளி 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 உட்கார பையன் தள்ளி உட்கார. நீ தள்ளி உட்கார. நீ வா, உட்காருங்க உட்காருங்க.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
தள்ளி இருக்கு, தள்ளி உட்காருங்க.
தயிர் சாதம் அது போட மாட்டாங்க.
உட்கார போய் உட்கார.
ஐயா வைக்கிற படையல் அது உப்பு இல்லாமல் கொஞ்சம் சாப்பிட்டாரு.
போதும் போதும். அந்தடி சாப்பிடு.
கொஞ்சம் இலை கொடுங்க. கிளாஸ் தண்ணி.
யாராவது உப்பு கேட்டீங்களா? கவனம் கொடுப்பீங்க.
இருக்கு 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 இருக்கா இருக்கு.
ஆ?
இல்லை, வேணும் ஊற்றுறேன்.
அது நான் தான்
ஆ ஓகே, என்ன ஃபுல்லாக ஊற்றுறேன், கொடுங்க. கிளாஸ் ஊற்றுறீங்களா?
அம்மா கேட்டு வை கொஞ்சமாக. ஏன் திரும்ப நிறைய வைக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக கேட்டு வை. பத்திரம் திரும்ப வச்சுக்கலாம். என்ன ஏம்மா கேட்டு சாப்பிட்டு கேட்டு வாங்கிங்க. ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது, கேட்டு ரசம் இருக்குது, வாங்கி சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தா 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 போச்சா? எந்திரி. வேற என்ன ஒன்று? அவ்வளோதானே? என்ன விடக்கட்டா? என் மானத்தை வாங்கிடுவான். போனால் கூட போகிறேன்னு எங்கே வைக்குது?
ஐயா முதல்ல என்ன ஐயா ஹெல்த் இல்லையா?
இல்லை
ம்
ஹெல்த் இல்லையா?
ம்
என்ன இல்ல இல்ல சத்து இல்லையான்னு அதான் கேக்குறேன் திருப்பி.
உதறுதான் கால் உதறுது.
ஏன்னா பதினாறு வயசா?
இல்ல போன மாசம் அது இல்ல ஐயா, நான் நான் சொல்லலையே பதினாறு வயசுன்னு.
இல்லை, நான் கேட்டேன் பதினாறு வயசான்னு கேட்டேன். நான் பதினாறு வயசான்னு கேட்டேன். ஆ, வயசாச்சுல்ல, உடனே செய்யும்.
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஆ, அது தெரிஞ்சுக்கோ.
ஆ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. போன மாசம் தான் குளுக்கோஸ் ஏத்துனேன்.
அது என்னதான் என்னதான் சாப்பிட்றதுக்கு குளுக்கோஸ் வித்தியாசம் இல்லை.
டுவெண்ட்டி ஃபோர்ல போய் ரெண்டு குளுக்கோஸ் ஏற்றினேன்.
அதான் சாப்பாடுக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, ஆனா வெறும் துடு துடு துடுன்னு இங்க ஒதுருது, அப்படியே இந்த கையே வரமாட்டுது, வேலையே செய்ய முடியல. இப்போ துணியே துவைக்க முடியல. கோயிலுக்கு போயிட்டு வந்த துணி ஒன்றும் துவைக்கல. அதான் சரி இன்னைக்கு வந்து பார்க்கணும்னு தான் வந்தேன்.
ஏன் நாளைக்கு ஃபோன் அடிக்கிறேன், இந்த ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சரி. ஆ சரிங்க.
ஆ
ஆ சரி. நான் பண்ணி ஏசிக்கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ ஆ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிற ஏசி சொல்லுங்கள்.
ஏசி வச்சு பேசுகிறேன். நிறைய ஆமாம், நான் இப்போ நான் சொல்லி வச்சுக்கிட்டேன்.
ம்
நீ மணிமங்கலத்துக்கு தான் மண்ணி வாங்கணுமே, நான் சொல்லி பேசு.
ம் நான் சொன்ன ஏசி நான் அங்கேயும் நமக்கு நான் நான் கால் பண்ணுறேன்.
ஆமாம், அவர் பேசுனா கொஞ்சம் நல்லது நல்லா இருக்கும்.
ஆ ஆ பாரியா.
ஆ சரி சரி, வரேன்.
கொஞ்சம்
ஏய் துணி வச்சு
இங்க இருந்து அப்படியே கால் அப்படியே பந்து மாதிரி கலந்துது.
கையெடு கையெடு கையெடு.
இங்கே ஏறு வலிக்கும்.
பூ வாட்டி போறீங்களா கொஞ்சம்? ஐயா பூ வாட்டி போறீங்களா?
ஆ சரி.
இது இந்த இடம் அப்பப்போ அப்படியே பந்து மாதிரி எழுந்துது.
துளசி வச்சுக்கோங்க. துளசி துளசி துளசி. நீ யார் கை வலி கால் வலி? அங்கேயா பார்த்து அப்படி தூக்கிட்டே இரு. பார்த்துட்டு அங்கே இருக்காரு பாரு, இருக்காரு பாருங்க.
இல்லை, இந்த இடம் அப்படியே பிடிக்குது.
எந்திரி. எப்படியா வேலைக்கு கால் நீட்டு, நல்லா நீட்டு.
இது மாதிரி அப்படியே பந்து மாதிரி.
எடுக்கிறீங்களா?
இந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ சரி சரி.
கல் போட்டு தண்ணி கொஞ்சம் சொல்கிறேன்.
ஆ ஆ சரி.
ம்
நீங்கள் பொங்கலுக்கு சாரி கட்டிங்க.
நீ தேங்காய் எண்ணெய் கூட தேய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி செய்.
சரி. ஆ ஆ சரி.
ஃபைவ் பர்சன்ட் சரியா? யாரும் கை வலி கால் வலி வாங்க. கை வலி விட வாங்க வாங்க.
கொஞ்சம் சாப்பிட்டு வாங்க.
சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு.
என்ன
அதான் எனக்கு இந்த கை வலிக்குது.
எவ்வளோ நாளா?
அதான் ரொம்ப வலிக்குது எனக்கு. ஒரு வாரமாக தான் இருக்குது, ஒரு வாரமாக இருக்குது.
எவ்வளோ நாள் அது இப்படியா?
நான் கோவிலுக்கு போயிட்டு வந்து தட தடன்னு உதறுது.
ம்
வந்து இந்த கை வரமாட்டேங்குது எனக்கு.
இப்போ தான் பாரு,
கை அப்படியே வெல வெலன்னு வலி இருக்குது.
வலி கண்டு பார்க்க சொன்னேன். நல்லா பார்த்து வரத்தா அது எப்படி இருக்கும்?
இல்லை வலி இருக்கு, வலி இருக்கு ஐயா, இருக்கு ஐயா.
பாரு,
உதறுது ஐயா. கை
வலி இருக்கா குறைஞ்ச குறையாது மட்டும் சொல்லிடுறேன்.
இல்லை இப்போ இருக்குது, அந்த ஷோல்டர் வலிக்குது.
பாரு, இப்போ பாரு,
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இப்போ இல்லை எங்க இருக்குன்ற இப்போ பாரு.
இல்லை சொல்கிறேன்.
ம் பாரு, இருக்கா?
ஆ இப்போ பரவாயில்ல.
திரும்ப கடை குடி குடி பாரு. நிமிர் நிமிர்த்தா
உடம்பு உதறுது ஐயா ஒரு வாரமா.
கறி போட்டுக்கலாம்.
அது உடம்பு என்ன ரத்தம் ஓட்டம் சத்து என்ன உதவி செய்யும்.
அப்படியா? போன வாட்டி தான் குளுக்கோஸ் ஏற்றினேன் என் பொண்ணு. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து உதறுது, இந்த கையே வரமாட்டேங்குது எனக்கு.
கள்ளக்குறிச்சி பெரிய டாக்டருக்கு கொஞ்சம் காட்டினேன்.
ஆ ஆ
எலும்பெல்லாம் பாதிப்பு இல்லை, என்னன்னு தெரியலன்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்புறம் புறாம்பட்டிலையும் போய் பார்த்தேன், அங்கேயும் சரியில்லை, அங்கேயும் செட் ஆகலை.
ஆ ஆ ஆ
எதையோ மாத்திரை கொடுக்குறானுங்க, ஒன்றும் நல்லா ஆகல. இந்த கையை இப்படி தூக்கி போ இப்படி பண்ண முடியல, வலி தான்.
இப்போ என்ன பண்ணுறீங்க? தூ கை தூக்க முடியுதா?
ஆஹா,
கை கீழே விடு, கையை கீழே விடு.
கை ரொம்ப மேலே இனிமேல் தூக்க முடியாது.
கொஞ்சம் பொறுமையாக தான் வரும், மொத்தம் வந்துடாது. என்ன
ஆ
தூக்கு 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 தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு தூக்கு. ஆ
அக்கா.
வருதா வரலையா?
வருது வருதுங்க,
ஆ வருதா? நான் ஒன்றுமே நாம தான் போட்டேன். வருதா வரலையா?
வருது, வலி இருக்குது.
எடுத்து வழி எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
தூக்குனாக்கா வலிக்குது கை.
நிமிரு, நல்லா கை கையை தொங்க போடுங்க.
ஒரு பத்து ரூபா சேர்ந்துருக்காது போல இருக்கு போட்டதுக்கு. ம், என்ன பண்ணுறது? வாடா நீ வாடா கண்ணு.
அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய்.
போ, இருபது காசு இல்லை, சில சில காசு நாலு ரூபா மூணு ரூபா போட்டோம் பார்த்து கையில் வாங்கி வாங்கி நானே போட்டேன். போடாத தாய் என்ன பண்ணிட்டேன். என்ன பண்ணாலும் கொடுக்குறது இல்லை.
வச்சு வச்சு.
ஓம் நாராயணா. நாராயணா. ஏய், இப்போ சாப்பிட்டா கண்ணா, சாப்பிட்டா போறேன்.
சாப்பிடாம இருக்காங்க.
ஓம் நாராயணா. அத்தா கன்னத்தில் கையை வச்சு தூங்குனா நானே ஆள் நின்று வருத்தப்பட்ட துட்டு வரேன். நீ வர தூக்கத்தை போடுங்கன்னு.
தண்ணி ஊற்றுறது வேறு தண்ணி ஊற்றுறது.
ஆமாம், ஊற்றி வேறு தண்ணி ஊற்றி. இருக்கான் பாரு. இப்போ தூக்கு தூக்கு தூக்கு.
வலி வரல.
ஆ ஐயா,
இப்போ தூங்கும் போது வலி வரல. இப்போ வலி கம்மி ஆயிடுச்சுங்க.
வீட்டில் போயிட்டு கடுகெண்ணெய், மஞ்சத்தூள், கற்பூரம், பூண்டு தட்டி போட்டு நசுக்கி வச்சு காய்ச்சி வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ
காய்ச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உருவிட்டு தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சூடு பண்ணி உனக்கு எந்த சூ எவ்வளோ சூடு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்தனை கூட வலியே குறைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ சரி.
திருப்தியா?
திருப்திங்க, திருப்தி.
எங்கெங்கேயோ போய் கட்டுப்பட போனேன்.
ஆ கள்ளக்குறிச்சி போயிருந்தேன்.
ஆ அப்படியே சொல்லு. எத்தனை கட்டு போட்டேன்?
அந்த அந்த மருந்து சாப்பிடும் போது தான் கரெக்டாக இருக்குது. அப்புறம் மறுபடியும் தலைவலி வருது.
எட்டு வருஷமா இருக்குதா?
ஆ
ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்களா கழுத்து?
ஸ்கேன் எடுத்து பார்த்து சைனஸ்ஸு அது இதுன்னு சொல்கிறாங்க. நரம்பு வீக்காக இருக்குது என்னமோ சொல்கிறாங்க.
ம் ம்
வீட்டில் பிரச்சனைனால த அதை நினச்சி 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 இன்னும் ரெண்டு தலை பயங்கரமாக இருக்குது. வீட்டில் சண்டை, வீட்டில் ரெண்டு பேருக்குமே ஒத்து வர மாட்டேங்குது.
கொஞ்சம் யோசனை போகிற தனியாக
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே ஒத்து வர மாட்டேங்குது. சண்டை வந்துக்கிட்டே இருக்கு.
எல்லார் வீட்லையும் தான் இருக்குது தான், எல்லார் வீட்லையும் இல்லாத நேரம் காலத்தில் அப்படி தான் இருக்கேன். நம்ம தான்
அது ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் ஒரு அன்பா பாசமா இருக்கணும். எதுவுமே இல்லை. இப்போ பாரு சண்டை வந்துனே இருக்கு, மனசுல நிம்மதி இல்லை.
பணம் கொடுத்தா சந்தோஷம் இருப்பீங்க.
பணம் பணம் முக்கியம் கிடையாது, மனசு ஒரு அன்பா பாசமா இருக்கணும்.
ஏழு பணம் இருப்பாரு, பணம் இல்லாதனால தான் வர பிரச்சனை. பணம் கொடுத்தா வராது.
ஆ அது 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 கரெக்டு தான். அது அதுக்காக அதையும் தாண்டி பணத்தை தாண்டி இன்னும் இருக்குல்ல வாழ்க்கை இருக்குல்ல.
அதுக்கோசரம் இருக்குது. அதுக்காக வேண்டி அவர் வீட்டுக்காரர் இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காம போகிற. டெய்லி அமாவாசை வராது. எனக்கு ஒவ்வொரு திடீர்னு ஒரு துணி கொடுப்பாரு. இல்லாத போது என்ன பண்ண, நீங்கள் தான் பத்து ரூபாய் மிச்சம் பண்ணி வச்சு சமாளிச்சுக்கிறணும். உங்களால் முடியும், ஆம்பளால முடியாது.
முடியாது. ஆமா.
ஒத்துக்கிறியா சார்?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் ஒரு நூறுரூவா கொடுத்துன்னு வச்சுக்க, ஏய் போய் சாமான் ஜாமான் இருக்குமா, நீ என்ன பண்ணுவ? அந்த இருபது ரூபாய் மிச்சம் பண்ணி தெரியாமல் வச்சிருப்ப.
ஆமா ஆமா.
நாளைக்கு வீட்டுக்காரன் தராங்க, என்ன பண்ணுறது? இருபது ரூபாய் சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்கிடுவேன். உன்கிட்ட லட்சுமி வர இருக்குது, கொஞ்சம் துட்டும் இருக்கும் உங்கள் கையில். இருக்கா இல்லையா?
இருக்குண்ணா.
என்ன
எப்படி
அவர் கொடுக்கறதே எடுத்துக்கிறதோட தான் கொடுப்பாருங்க ஐயா அவரு.
உங்கள் கையில் தான், உன் கையில் லட்சுமி இருக்குது, நீ வர வச்சு தரேன். நான் சொன்னபடி இந்த மாதிரி பண்ணு, நான் பண்ணி தரேன், மாற்றி தரேன்.
மாசத்துல இவ்வளோ ஆகுதுன்னு சொன்னா அதுக்கு கம்மியாக தான் கொடுப்பாரு. அதுலேயே பத்தாம நான் துணி தச்சு அதை தச்சு ஏதோ வீட்டில் அப்படியே ஓட்டிட்டு இருக்கேன், சண்டை வேண்டாம்னு சொல்லிட்டு.
என்ன சொன்னேன்? உங்களால தான் முடியும்னு சொல்லிட்டேன் ஒரே வரியில்.
ஆமா.
ஆ
இப்போ அந்த தலைவலி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. நைட்டில் தூங்கினே இருக்கும்போது தலை பாரமா இருக்கு, உட்கார முடியல, தூங்க முடியல.
இப்போ வலி இருக்குதா?
வலி இப்போ இல்லை ஐயா, மாத்திரை போட்டிருக்காங்க, அதனால இப்போ வலி குறையுது.
வலி மாத்திரை போடாமல் வந்ததுனா நான் அதை பண்ண முடியும். போட்ட போட எப்படி எடுக்க முடியும்? எப்படி நான் எடுக்க தெரியுமா?
தலைவலி வரும்போது வரணும்.
ஆமாம், தலைவலி இருந்து இருந்துச்சு ஃபோன் பண்ணு எனக்கு விஷயம் இதுதான் ஃபோன் பண்ணுமா?
அப்படியா? ஆ சரிங்கய்யா.
நான் சும்மா வச்சுக்க பாருமா சொல்லிட்டு தலைவலி போச்சு இல்லைன்னு சொல்லுவேன். அதே போல் அந்த மாதிரி நமக்கு தேவை இருக்குன்னா அதை எடுக்கணும், அதை வழியை.
மாத்திரை போடாம வந்திருக்கணும் இல்லையா? வலியோட.
இல்லை வலி வந்து அது கரெக்டாக அந்த நேரமும் கிடையாது, எப்போ வேணாலும் வருது, திடீர்னு வருது. மாத்திரை போட்டால் ஆ
சரி, என்ன பண்ணுறேன், இது நெத்தியில் வை, இந்த உங்களுக்கு எடுத்துக்க.
ஆ
இங்கே பாரு ஐயா, வலி இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, ஐயா அந்த வலியே வரக்கூடாது சொல்லி தடவி விடு, தடவி விடு.
சரி. ஆ சரிங்க.
கொஞ்சம் போல் தண்ணியில் போட்டு குடி.
சரிங்க.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமான வலி தான் குறைச்சி தரேன், குறைச்சி தரேன்.
ஆ சரிங்க ஐயா. சரி.
நான் சொன்னதை மட்டும் செய், நான் குறைச்சி தரேன்.
ஆ சரி.
கவலைப்பட தலைவலி நான் பார்த்துக்கிறேன். ஐயா எடுக்கன்னு நான் பண்ணி தந்துடுறேன். என்ன சொன்னேன்?
ம்.
இவ்வளோ எடுத்து
இப்படி பண்ணி தலையில் தடவணும்.
தலையில் மாதிரி இப்படி தேக்க சொன்னேனே, இவ்வளோதான்
தலையில் தடவி ஆ தே தலையில் தடவி தடவிட்டு
ஐயா தலைவலி போயிடணும்.
ஆ
தலைவர் இது இவ்வளோ இவ்வளோ போட்டு தண்ணியில் போட்டு குடி, நெத்தியில் வை, நான் பண்ணி தரேன்.
குடிக்கணும். சரிங்க.
அவ்வளோ பெருமாளை பெருமாளே உட்காந்துக்கிற வீட்டுக்குள்ளே திட்டு தான் செய்வாங்க.
அவரு அவரை திருத்தணுமே, திட்டினே இருக்கிறாரு எப்போ பாரு.
நான் தான் திட்டேன் எங்கள் வீட்டுக்காரங்க. நான் என்ன பண்ண முடியும்? திட்டாம யார் இருக்காங்க?
காரணமே இல்லாம திட்டுறாங்க ஐயா, தேவையில்லாத சண்டை வருதுங்க ஐயா.
நீ தேவையில்லாமல் கேட்குற கொடுக்காது.
நான் கம்முன்னு இருந்தாலும் என்னை சீண்டி சண்டை வலிக்கிறாங்க ஐயா. அதை நினச்சி நினச்சி தான் இன்னும் ரெண்டு பயங்கரமா தலை வலிக்குது, முடியா உடம்பு.
நான் வழி எடுத்து வந்துடுறேன். தண்ணி இல்லை சாப்பாடு இப்போ என்ன சொன்னது அம்மாவுக்கு அதை மாதிரி போடு.
ஆ சரிங்க.
ஒரு நேரம் கொஞ்சம் வீட்டுக்காரங்கிட்ட அப்போ மட்டும் நான் கேட்குறேன். இப்போ அப்போ மட்டும் அதை அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, திட்டார் மட்டும் வந்துட்டியே.
மனசுல இருக்கு ஐயா, இல்லாமலாம் இல்ல.
அப்புறம் அதை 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 கொஞ்ச நேரம் தூக்கி போட்டு அப்புறம் பேசுகிறாருல, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கத்தான் நான் பண்ணி தரேன்.
பசங்களுக்காக என்ன பண்றதுன்னு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டின்னு போறது. ஆ ஒரு அன்பு பாசமே கிடையாது.
சரியா?
வேலைக்காரச்சி மாதிரி அது வேலை செய்யறியா போறியா வரியா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ரொம்ப நல்லா பேச ஒரு நாளும் பேசல.
அன்பா பாசமே கிடையாது. உடம்பு சரியில்லைன்னா கூட என்ன உடம்பு சரியில்லை என்னன்னு கேட்க மாட்றாங்க.
ம் ம் அப்புறம் போகும்போது தட்டிட்டு போகிறல்ல, தட்டல உடனே?
ம். என்னையா?
ஆ ஏன் தட்டல?
இல்லையே.
என்னத்தான் இல்லைன்ற
நான் இதெல்லாம் சொல்ல முடியுமா?
ஒரு நேரம் என்ன பண்ண தட்டிட்டு போறாரு.
வீட்டுல முடிஞ்சது வெளியே சொல்லாம.
ஒரு நேரம் வெறுப்புல போடி அப்படி போயிடுறாரு அவரு.
நான் இதெல்லாம் சொல்ல முடியுமா? அப்படியே சொல்லிட்டு போ.
அது எல்லாரும் சகசம்தான்.
இல்ல, எப்பவுமே வெறுப்பாதான் இருக்கு. வீட்டுல இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, மூஞ்சி சுடு சுடுன்னு வச்சிருக்கிறது, பசங்க மேல காமிக்கிறது, அது எதனால இருக்குன்னு எனக்கே புரிஞ்சிக்க முடியல.
நீ அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் சொல்ற செய், எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பண்ணி தரேன். நீ தாய் ஒன்று வாங்கினி இல்லை, ஆறுகிட்ட வாங்கினேன் இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி வருது ஜோசி கட்ட வாங்கின மாதிரி.
தாயத்தா? நான் யார்ட்டையும் வாங்கலையே. இல்லையே, தாயத்து
கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கியிருப்ப.
இல்லையே.
உடம்பு வலி பிரச்சனை வலி ஏதாவது
இப்போதைக்கு கதை இல்லை, இதெல்லாம் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது.
ஆ.
ஒரு பத்து வருஷம் கூட இருக்கலாம்.
எனக்கு நேத்து நடந்தது கேட்டது ஞாபகம் இருக்காதுங்க ஐயா.
அப்போ நான் என்னத்த சொல்ல பண்ணேன்?
எனக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மி.
சரி, இதை போடு வாயில, நீயே போடு.
ஆ ஆ. யார் அவர் வாயில பண்ணுமா?
ஐயா எனக்கு
என் வாயில பண்ணுமா?
உனக்கு போடுமா ஃபர்ஸ்ட்?
அத்தா குழம்பு வைக்கிறீங்கள, இல்லை தண்ணி வைக்கிறீங்கள, இந்த வை ஐயா எங்கள் வீட்டுக்காரர் என் மேலே அன்பாக இருக்கணும், பசங்க மேலே அன்பாக இருக்கணும், என் மேலே அன்பாக இருக்கணும், எனக்கு வருமானம் எங்கள் வீட்டுக்காரர் தரணும்.
ஆ. வருமானம் தரணும்னா பரவாயில்லைங்கய்யா, அது அன்பா பாசமா வச்சிருந்து பத்து பேசினா போதும்.
அதை தாத்தா நான் எல்லாத்தையும் சேர்த்து தான் பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பாரு, என் வரல குழம்புல போட்டு தண்ணியில் போட்டு கொடுத்தா நான் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தரேன்.
ஆ சரி சரி சரிங்க ஐயா, சரி.
ஃபஸ்ட்டில் எப்படி இருந்தீங்க?
ஃபர்ஸ்ட்ல நல்லா தான் இருந்தாரு கடை.
அதே மாதிரி பண்ணி தரி பண்ணிட்டேன்.
ஆ சரிங்க.
போதுமா?
ம், ரொம்ப நன்றி.
ஃபஸ்ட்டில் எப்படி இருந்தீங்க? நான் அதே மாதிரி பண்ணி தரேன். இதை மட்டும் நீ சாப்பிட்லாம், பசங்க சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம்.
சரிங்க.
சாப்பிடுங்க, எல்லாத்தையும் மனசை மாற்றி தந்துடுறேன்.
கறி குழம்பு மீன் குழம்புலாம் போடாத, அவ்வளோதான்.
பண்ணு. அதே மாதிரி தலைவலி இல்லை இல்லை இந்த மாதிரி இல்லாட்டியும் பரவாயில்ல, வெளுத்து மதியானம் காலையில் மூணு வேளை தடவு வலி போயிடும்.
சரிங்க.
அப்படி இருந்தால் எனக்கு ஃபோன் அடி. சரியா?
சரி, வாங்கி போய் போய்
தாத்தா ஏன் காலை விடுற?
போங்க டக்குனு.
நீ முதல்ல மடிச்சுட்டா போச்சு.
பேப்பர் அதை இருக்கு பாருங்க, மடிச்சிட்டேன்.
ஐயா.
இப்பயே ஃப்ரீயாக தரேன். ஓம் நாராயணா. வீட்டில் பண்ணுங்க.
ஆ
அப்படியே அடுத்த வாரம் வரும்போது முழுசாக போட்டு வரேன்.
ஆ.
ரத்த ஓட்டமே இல்லை.
அதனால தான் அந்த மாதிரி இருக்காங்க. அதனால தான் அந்த மாதிரி இருக்காங்க.
ஆனால் பார்த்தா குண்டா இருக்கிற ரத்த ஓட்டமே இல்லை. நல்லா சாப்பிட்றாங்க மனுஷன். ஒன்று விழுக மாட்டேங்குது. சாப்பிடுங்க.
அடிக்கடிக்கு இந்த இடம் இந்த இடம்லாம் வீங்கிடும் அடிக்கடி.
ரத்த ஓட்டம் இல்லை, ரத்த ஓட்டம் கம்மி.
ஆ. இந்த இடம் தான் அடிக்கடிக்கு வீங்கி.
போ, நடந்து போரு. என்னத்தா சாமான் போடு, அப்படி கூட சாமான் போடு, எங்கே கொஞ்சம் சாமான் போடு, முடியாது பாரு. ஆ என்னத்தா? ஆ டாக்டர்லாம் பண்ண முடியாது, உட்காந்து சாமான் அப்படியே ஒரு ஊசி போடு, போமா சரியாக அவன் போகிற விஷயம் அனுப்புறேன் பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல சார், ரைட்டு தான்.
அடுத்த ஆள்.
ம் வாத்தா
குடும்பத்தில் ஒரே பிரச்சனை. என்ன என்ன பிரச்சனை சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
சொல்ல தேவையில்லைன்ட்டு
ஆ.
போட முடியல, போட முடியல, தண்ணி இல்லை, போ சோறு சோறு இதை பாரு, இவ்வளோ தான் போடணும்.
பொறி போறீங்க.
ஆனால் ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு பத்து ரூபா பத்து ரூபா போட போகிறாரு. ஒரு எட்டு ரூபாய் ஒரு ரூபாய் போட்டால் தலை டமார் டமார் விழுகுது தலையில். நான் சொல்லுவேன், என்னம்மா எவ்வளோ நாள் நிற்கிது?
காலு கையை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக இருக்குது.
அவ்வளோ எங்கே போனீங்க?
ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு மாத்திரையெல்லாம் மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
ஆ ஆ
மாத்திரை எல்லாமே போட்டுக்கிட்டு வரேன்.
சரியா இல்லை,
ஒன்றுமே சரியாகல.
அவ்வளோ சொல்லலாமா? சொல்லுங்க.
மறைமலை நகர் இது பண்ணுவாரு.
கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் முன்னாடி தண்ணி போகிறீங்க. ஆ ரொம்ப கீழே உட்காந்து வெளியில் போகிறீங்க.
அதான் பார்த்து பொறுமையாக பார்த்து சத்யா கொஞ்சம் எலுமிச்சை பழம்
ஓம் நாராயணா
இருக்கா? பாப்பா ஃபோன் பண்ண பேசுங்க.
வா.
ஃபோன் பண்ண
ம்
ஊருங்களா பாண்டிச்சேரி வெளியே போனது கையெல்லாம் தலைவலிக்கிறாங்க. வெளியே போய் தலையெல்லாம்
அவருக்கு என்ன
அவங்களுக்கா கை ஷோல்டரு வலியா?
வர சொல்லுங்க.
நான் தான் கூட்டு வந்தேன்.
பார்த்தேன், போகிற பார்த்தேன். நடந்து போமா,
நான் போனால் நீங்கள் மேலே போட்டு.
நடந்து வேகம் போமா. ஏன் பயப்பட, நடந்து போ. எப்படி இருக்கு? அவன் பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
வீட்டில் போய் இதே மாதிரி பண்ணணும், சரியா?
ம் ம் பரவாயில்ல.
வரணும் ஒன்று அப்படி போயிட்டு ஆ.
என்ன வீட்டில் வந்து வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, இந்த கஷ்டம்.
பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாத. கூடு சொன்ன போய் உடனே போய்
நான் கூப்பிட்டேன். இல்ல இல்ல.
கொஞ்சம் நேரம் ஆட்டம் நின்று போய் என்ன சொல்லி
ஆ, அதான் உக்காந்து நிறுத்தினேன். அதான்.
இந்த நாமத்தை எடுத்து ஐயா என் பிள்ளைக்கு சீக்கிரம் மேரேஜ் ஆகணும் செய்யணும் அப்படின்னு கீழே கொஞ்சம் சொல்லி போடு, நெத்தியில் நாமத்தை வை.
உக்காந்து நிறுன்னு சொன்னேன்.
சரியா?
ஆ சரி சார்.
போயிட்டு கொடுங்க. சொல்லுங்க, இந்த மாதிரி சாப்பாடு போடுறாரு செய்யறாரு, எங்களால் முடிஞ்சது அன்னதானம் அன்னதானத்துக்கு கொடுத்து சொல்லுங்க.
உக்காந்து நிறுன்னு சொன்னேன்.
அதான்
இங்கே உட்காருங்க, இங்கே உட்காருங்க.
இன்னொரு பேப்பர் அங்கே போய் எடுத்து பேப்பர்.
ஆ மேலே இருக்கு கேலண்டர் மேலே இருக்கு பாருங்க.
வாங்க வாங்க, நான் பிடிச்சி வாங்க வாங்கம்மா, நான் பிடிச்சி வாங்கம்மா.
என்ன பிரச்சனை இது?
கால் விழுந்துட்டாங்க.
விழுந்துட்டாங்கன்னா கட்டு போட்டீங்களா? ஆஸ்பத்திரி போய் பார்த்தீங்களா?
எதுவுமே பண்ணல.
அப்போ ஏன் போகாமல் இருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் போய் ஊசியெல்லாம் போட்டோம்.
ஆ இல்லை கிடக்கிற எலும்பு உடஞ்சிருக்கா?
ஆனா கேட்கவே இல்லை. அப்படியே தான்.
இல்லை கிடக்க ஜவ்வு போச்சு?
எக்ஸ்ரே எடுத்தோம். எக்ஸ்ரேல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஏழு மாசமாவே இருக்கு இப்படிதான்.
ஆ.
ஏழு மாசமா இப்படிதான் இருக்கு.